Atom five YouTube channel நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சித்தப்பத்தனின் அன்பு கலந்த ஆத்ம வணக்கங்கள். நேயர்களே, நம்ம இன்றைக்கி வந்திருக்க இடம் கொங்கு மண்டலத்தில் அமைந்துள்ள கருவூர். கருவூரில் இருக்கக்கூடிய கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். அங்கே கோயில் கொண்டுள்ள நம்ம கருவூர் சித்தரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயம் வந்து தேவார பாடல்கள் பெற்ற ஸ்தலமாக விளங்குகிறது. பொதுவாகவே வந்து ஆயிரக்கணக்கான ஸ்தலங்கள் வந்து இந்த நால்வர், அதாவது அப்பர், சுந்தரர், ஞான சம்பந்தர், மாணிக்கவாசகரால் பாடல் பெற்ற ஸ்தலமாக, தேவார பாடல் பாட்ட ஸ்தலமாக விளங்குகிறது. அப்படி இந்த ஸ்தலம் வந்து பாடல் பெற்ற ஸ்தலமாக இருக்கிறது. மிகவும் தொன்மையான ஒரு சிவாலயம், மிக அது எழில் கொஞ்சும் விதமாக இருக்கக்கூடிய ஒரு சிவாலயம்னே சொல்லலாம். அங்கே தான் வந்து நம்ம கோரக்க, அதாவது கருவூராருடைய ஜீவ சமாதி இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த ஸ்தலம் வந்து இரண்டாம் மூன்றாம் நூற்றாண்டு தொட்டே வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. சோழ மன்னர்களால் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்தலமாக சொல்லப்படுது. அதில் வந்து புராணங்களில் வந்து பார்த்திங்கன்னா முசுகுந்த சோழ மன்னன் முசுகுந்த சக்கரவர்த்தியால் வந்து கட்டப்பட்ட ஸ்தலம்னு கூட சொல்கிறாங்க. இங்கே அறுபத்தி மூணு நாயன்மார்களில் வந்து எரிவித்த நாயன்மாரும் புகழ் சோழ நாயன்மாரும் வந்து முக்தியடைந்த ஸ்தலம் வந்து நம்பப்படுது. இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கக்கூடிய கருவூர் தேவர் என்று சொல்லக்கூடிய அந்த நாயன்மாரும், அதாவது நமது சோழ பேரரசர் ராஜராஜ சோழனுடைய குரு ராஜகுரு கருவூர் தேவர் என்றும், பதினெண் சித்தர்களில் வந்து ரொம்ப முதன்மையாக கருதப்படுற கருவூரார் சித்தரும் மூன்று பேரும் ஒருவர் என்ற கூற்றும் இருக்கிறது. அதே மாதிரி மூன்று பேரும் வெவ்வேறு காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் என்றும், மூன்று பேரும் வந்து வெவ்வேறு சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் என்றும் ஒரு கூற்றும் இருக்கிறது. நாம் சொன்னது போல இந்த சித்தர்கள் பதினெட்டு சித்தர்கள் பதினெட்டு பேரா, அல்லது வந்து அவர்கள் வாழ்ந்த காலகட்டங்கள், அவர்கள் இயற்றிய அந்த காப்பியங்கள் பாடல்கள் வைத்து அவர்கள் பனிரெண்டாம் பதிமூன்றாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்டவர்களா என்றால் அதெல்லாம் வந்து ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டது என்று தான் நான் சொல்லுவேன். நம் வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளை வந்து நம்ம சித்தர்கள் யார், நம்ம ஜீவசமாதி என்ற நிலைனா என்ன, பதினேழு சித்தர்கள் யாரெல்லாம் வந்து நம்ம பார்ப்போம். இப்போ சித்தர்கள் வந்து இந்த பூவிலகள் வாழ்ந்தார்களா, இல்லை அவங்க வந்து வேறு டைமென்ஷன் என்று சொல்லுவாங்க, வேறு வேறு பரிணாமத்தில் வந்து பேரலல் யூனிவர்ஸ் என்று சொல்லுவார்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம், இந்த பூமி மாதிரியே பல பிரபஞ்சங்கள் இருக்குது, அங்கெல்லாம் வந்து வாழ்ந்தவர் என்ற கூற்றுகளாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது அவர்கள் யுக யுகமாக பல யுகங்கள் கடந்து வாழ்ந்தவர்கள் என்று நம்ம சொல்லலாம். நம்ம யுகத்தில் வந்து இந்த பன்னிரெண்டாம் பதிமூன்றாம் நூற்றாண்டுன்னு பதிவு செய்கிறாங்க வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள். அப்படி வந்து கருவூரார் தேவரும் கருவூராரும் ராஜகுரு கருவூரார் இவங்கெல்லாம் வந்து ஒன்றா அப்படிங்கிற கூற்று நம்ம பார்க்க போனோம் என்றால் அது வந்து ஆராய்ச்சிக்கு உட்பட்டே இன்னும் வந்து நிலுவையில் இருக்கிறது. இப்போ கருவூராருடைய பெயர் காரணம் நம்ம முன்பு பார்த்த பதிவில் எப்படி கோரக்கராருக்கு வந்து ஒரு பெயர் காரணம் சொன்னோமோ, கருவூராருக்கு வந்து அவர் கருவூரில், அதாவது இப்போ இருக்கக்கூடிய அந்த கருவூரில் அவதரித்தனால அவருக்கு வந்து கருவூரார்னு ஒரு பேர் இருக்கிறதாகவும், எந்த ஒரு கருவிலும் அவர் ஊறாதவர். அதாவது பதினேழு சித்தர்கள் புராண வழக்கப்படி பதினேழு சித்தர்கள் வந்து யாருமே வந்து ஒரு தாயின் கருவறையில் வந்து புகாதவர்னு சொல்கிறாங்க. இப்போ கோரக்கர் எடுத்துட்டோம்னா அவர் வந்து மச்சைமுனி விபூதி பிரசாதத்தால் ஒரு சாம்பல் மேட்டிலிருந்து உதித்தவர்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கருவூரார் வந்து பார்த்திங்கன்னா நமது பொதிகை மலையில் இருக்கக்கூடிய ஒரு பாறையிலிருந்து வெளிப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பெ பெயர் காரணம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு கருவில் அவர் இனிமேல் ஊற போகிறதில்லை. ஏன்னா அவர் ஜீவசமாதி அடைந்து அவர் ஒரு பிரபஞ்சத்தோடு ஒன்றி கலந்து பிரபஞ்ச வெளிமண்டலத்தில் எப்போதும் அவர்களின் ஆற்றல் பரவி கிடக்கிறதுனால அவர் இன்னொரு கருவில் வந்து இனிமேல் உதிக்க போகிறதில்லைங்கிறனாலையும் அவர் கருவூரார் என்ற பெயர் காரணம் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அவர் இயற்றிய காவியங்கள் பல இருந்தாலும் மாந்திரிக சாஸ்திரத்திலையும் அவர் ரசவாதத்திலையும், அதாவது மண்ணை தங்கமாக்குறதோ இல்லை வந்து தகரத்தை தங்கமாக்கும் வித்தையோ அல்லது வந்து இந்த ரசமணிகள் என்று சொல்லுவாங்க, அந்த வித்தைகளும் வந்து கைத்தேர்ந்தவராக இருந்ததா சொல்கிறாங்க. நம்மளுடைய சிதம்பர நடராஜர் சிலையை கூட அவர் தான் வந்து வடித்ததாக வந்து ஒரு கூற்று இருக்குது. அப்படி பார்க்கும்போது அவர் போகரோட சீடராகவும் அகத்தியர் இடம் வந்து பல கலைகளை கற்றதாகவும் சொல்லப்படுறாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த இடத்துல வந்து கருவூராருடைய ஜீவ சமாதி என்று போற்றப்பட்டு பல தலைமுறைகளாக இங்கே பூஜிக்கப்பட்டு வருகிறது. இங்கே பௌர்ணமி தோறும், பிரதோஷம் தோறும், அமாவாசை தோறும் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஸ்தலத்திலிருந்து இன்றைக்கி நம்ம வந்து நம்ம நேயர்களுக்காக கருவூராருடைய ஜீவசமாதியை வந்து நாம் படைப்படுத்தியிருக்கிறோம். நேயர்களே, இப்போ நம்ம வந்து கருவூர் சித்தருடைய மூல மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் லம் வம் ஸ்ரீ கருவூர் சித்த சுவாமியே போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் உங்கள் சித்தப்பித்தன். நன்றி, ஆத்ம வணக்கம்.